இன்னைக்கு நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனகோண்டாக்கும் அலுமினியம் குண்டாக்கும் என்ன வித்தியாசம்? தண்ணிக்குள்ளே இருந்தால் அது அனகோண்டா, உள்ள தண்ணி இருந்தால் அது அலுமினியம் குண்டா. ஒருத்தர் எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது பென்சில், பென், எரேசர் எல்லாம் எடுத்துட்டு முக்கியமான ஒன்றை மறந்துட்டாராம். அது என்ன? வேற என்ன? படித்தது தான். எந்த பண்டிகைக்கு தைலம் தேவை? வேற என்ன? தீபாவளிக்கு தான். ஒரு பொண்ணு அம்மா கிட்ட கேட்டா, அம்மா என் பர்த்டேக்கு ஒரு ரிங் தருவீங்களான்னு. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க? அதுக்கு அம்மா லேண்ட்லைன்ல இருந்தா ஃபோன்ல இருந்தான்னு கேட்டாங்களாம். உங்கள் கடை இட்லி மட்டும் பஞ்சு மாதிரி இருக்கே, எப்படி? பருத்தி கொட்டையை ஆட்டி சுடுறோம், அதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.